ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு. அப்போது கொஷின் பாருங்கள், நாலு புள்ளி ஒன்பது ஏழிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சை கழிக்கவும். கழிக்கணும்னா நம்ம கழித்தல் கழிக்கணும், இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுவும் இடமதிப்பு அட்டவணை முறை, இடமதிப்பு அட்டவணை முறை, இந்த முறை பயன்படுத்தி தான் நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ இது பார்த்திங்கன்னா புள்ளிக்கு இந்த பக்கம் இருந்துச்சுன்னா அது ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள் அந்த மாதிரி வரும். அப்போது இது என்ன இருக்குது, ஒரு நம்பர் இருக்கிறதுனால இது ஒன்றுகள், இதுலேயும் ஒன்றுகள் மட்டும்தான் இருக்குது. அதே புள்ளிக்கு அப்புறம் பாருங்கள், ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்குது ரெண்டுத்துலேயும். அப்போ இது பார்த்திங்கன்னா பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு இங்கே வந்து தசம எண், தசம எண் இது ரெண்டுமே நம்ம எழுதணும். நாலு புள்ளி ஒன்பது ஏழு ஒன்று, அதுலேருந்து இது கழிக்கணும் ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன்றுகளுங்களா, அதனால ஒன்றுகள். புள்ளிக்கு அடுத்தது வர்றது வந்து பத்தில் ஒன்றுகள், இது பார்த்தீங்கன்னா நூறில் ஒன்றுகள். அப்போ இதில் ஒன்றுகள் எது, நாலு. பத்தில் ஒன்றுகள் எவ்வளோ, ஒன்பது. நூறில் ஒன்றுகள் வந்து ஏழு. அதே இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுகள் ரெண்டு, பத்தில் ஒன்றுகள் வந்து எட்டு, நூறில் ஒன்றுகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு. அப்போ இது நம்ம கழிக்கணும். அப்போ ஏழில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளோ, ரெண்டு. ஒன்பதில் எட்டு போச்சுன்னா எவ்வளோ, ஒன்று. நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது, ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு, ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அப்போது எனவே இதுலேருந்து இது கழிக்கிறோம்ல, நாலு புள்ளி ஒன்பது ஏழு கழித்தல் ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு is equal to ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.